Gujarat மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா போயிங் 787 ரக விமானம் விழுந்து விபத்திற்குள்ளாகி இருக்கிறது. இந்த விமானத்தில் கிட்டத்தட்ட 242 பேர் பயணித்ததாக கூறப்படுகிறது. லண்டன் புறப்பட்ட இந்த விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்தில் கட்டிடத்தின் மீது விழுந்து நொறுங்கி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் விழுந்து நொறுங்கி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விமானத்தில் கிட்டத்தட்ட 242 பயணிகள் பயணித்ததாகவும் அவர்களுடைய கதி என்ன என்பது குறித்தும் இதுவரை தகவல் வெளியாகவில்லை. சிலர் மீட்கப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் முதற்கட்ட தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜெயிலானி, அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் விழுந்து நொறுங்கி விபத்து நேரிட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 242 பயணிகள் இந்த விமானத்தில் பயணித்ததாகவும் அவர்களுடைய நிலை என்ன என்பது குறித்தும் இதுவரை தகவல் வெளியாகவில்லை. அது குறித்தான விவரம் ஏதேனும் வெளியாகி இருக்கிறதா? பதிவு செய்யுங்கள்.
வினோத், அகமதாபாத்திலிருந்து இன்று பிற்பகல் 1:30 மணி அளவிற்காக லண்டனை நோக்கி புறப்பட இருந்த இந்த விமானத்தில் சுமார் 242 பயணிகள் பயணம் மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட விமானம் 3 நிமிடங்களிலேயே வானிலிருந்து அந்த விமான நிலையத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பு பகுதி சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதியிலேயே விமானம் கீழே விழுந்து நொறுங்கியிருக்கக்கூடிய காட்சிகள் என்பது நம்மால் பார்க்க முடிகிறது. இதன் காரணமாக பெரும் அசம்பாவிதம் நிகழ்ந்திருக்கலாம் என்பதாக அப்பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் கூறக்கூடிய தகவலாக இருக்கிறது. குறிப்பாக அந்த பகுதியில் சுமார் 3 கிலோமீட்டர் அளவிற்காக சுற்றிலும் கரும் புகை சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சிகள் என்பதும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த விபத்து நேர்ந்த உடனடியாக அந்த மாநில தீயணைப்புத் துறையினர் மற்றும் அருகாமையில் இருக்கக்கூடிய மருத்துவத்துறை சார்ந்த அனைத்து ஆம்புலன்ஸ்களும் உடனடியாக விமான நிலையத்திற்கு கொண்டு வரும்படி உத்தரவுகள் என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அந்த விமானத்தில் பயணித்த பயணிகளை மீட்கக்கூடிய நடவடிக்கைகளில் முதற்கட்டமாக அம்மாநில அரசு ஈடுபட்டிருக்கிறார்கள் மற்றும் விமானத்துறை சார்பிலும் ஏர்போர்ட் அத்தாரிட்டி சார்பிலும் அந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த விமானம் இந்தியாவிலிருந்து லண்டன் நோக்கி புறப்படக்கூடிய விமானம் என்பதால் இந்த விமானத்தில் 242 பயணிகள் பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த பயணிகளில் பலர் வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடும் என்பதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அகமதாபாத்தை மட்டும் மையமாக இல்லாமல் இந்தியா முழுவதிலும் இருக்கக்கூடிய மக்கள் இந்த விமானத்தில் பயணித்திருக்கலாம் என்பதாகவும் ஒரு புறத்தில் தகவல் என்பது கூறப்படுகிறது. ஏனென்றால் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய சர்வதேச விமானமாக இது பார்க்கப்படுவதன் காரணமாக வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பயணிகளை பெரும்பாலும் இதில் பயணம் மேற்கொள்வதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த அடிப்படையிலேயே தற்போது அந்த விமானத்தில் பயணித்தவர்களின் விவரம் என்ன என்பது தொடர்பான எந்தவித தகவலும் தற்போது நமக்கு கிடைக்கப்படவில்லை. ஆனால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்ததா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது தொடர்பாக விசாரணை பின்னர் மேற்கொள்ளப்படும் என்பதாகவும், முதற்கட்டமாக அங்கு பாதிப்பில் இந்த விபத்தில் சிக்கியிருக்கக்கூடிய பயணிகளை மீட்கக்கூடிய பணிகளை முதற்கட்டம் என்பதாக தற்போது 90க்கும் மேற்பட்ட மீட்பு படை வீரர்கள் அந்த பகுதிக்கு விரைந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கக்கூடிய பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அந்த விமானம் விமான நிலையம், அதாவது ahmedabad விமான நிலையத்திலிருந்து சரியாக 1-2 கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த விபத்து நிகழ்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் விபத்து நிகழ்ந்த பகுதி என்பது குடியிருப்பு பகுதியாக சூழ்ந்திருப்பதன் காரணமாக அந்த குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வேற ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட்டதா அல்லது இந்த விபத்தின் காரணமாக ஏற்பட்ட அந்த தீ விபத்துகளும் கரும் புகையின் காரணமாக அந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டதா என்பது தொடர்பாகவும் அவர்களை மீட்கக்கூடிய பணிகளிலும் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். மீட்பு படை வீரர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அந்த விபத்து ஏற்பட்ட அந்த பகுதிகளில் பொதுமக்கள் யாரும் செல்லாமல் இருப்பதற்கான அந்த நடவடிக்கையும் அறிவுறுத்தலும் கொடுக்கப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் கிடைக்கப்படுகிறது. குறிப்பாக முதற்கட்டமாக 90க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் அவர்களை மீட்கக்கூடிய பணிகளிலும் அந்த தீயினை அணைக்கக்கூடிய பகுதியிலும் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. அங்க விமானத்தில் 242 நபர்கள் பயணம் மேற்கொண்டதாக தகவல் வெளியாகிறது. ஏனென்றால் ஒரு விமானம் புறப்படுவதற்கு முன்பாகவே இந்த விமானத்தில் பயணம் செய்பவர்களின் விவரம் என்ன, எத்தனை நபர்கள் பயணிக்கிறார்கள் என்பது தொடர்பான முழு தகவல்களும் பெறப்படும். அது மட்டுமல்லாமல் விமானம் பயணங்களை தொடங்குவதற்கு முன்பாக பல சோதனைகளுக்கு பின்பாகவே இந்த பயணம் என்பது தொடங்கப்படும். இந்த நிலையில் அந்த சோதனைக்கெல்லாம் பிறகாக விமானம் வானோக்கி உயர்ந்ததற்கு பிறகாக இந்த விபத்து என்பது நிகழ்ந்து மேலிருந்து கீழோக்கி இந்த விமானம் என்பது நொறுங்கி கீழே விழுந்திருப்பதாக முதற்கட்ட தகவல் என்பது கிடைக்கப்படுகிறது. இதன் காரணமாக இந்த விமானத்தின் பயணித்தவர்களின் நிலை என்ன, ஒட்டுமொத்தமாக 242 நபர்கள் விமானத்தில் பயணித்ததாக கூறப்படக்கூடிய சூழ்நிலையில் அந்த விமானத்தில் பயணித்தவர்களின் நிலை என்ன என்பது தொடர்பான எந்தவித தகவலும் கிடைக்கப்படவில்லை. முதற்கட்டமாக அந்த விமானத்தில் பாதிக்கப்பட்டவர்களை மீட்கக்கூடிய பணிகள் என்பது விரைந்து நடைபெற்று வருகிறது. அந்த விமானத்தில் சிக்கியிருக்கக்கூடியவர்களை உடலை ஸ்ட்ரக்சரில் வைத்து அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த ahmedabad மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லக்கூடிய பணிகள் என்பதும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக 100க்கும் மேற்பட்டவர்கள் இந்த விபத்தில் உயிரிழந்திருக்கலாம் என்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக விமானம் மேலே ஏறி அதற்கு பிறகாக பயணத்தை தொடங்கியதற்கு பிறகாகவே இந்த விபத்து என்பது நிகழ்ந்திருக்கிறது. இதன் காரணமாக உயிரிழப்புகள் என்பது 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என்பதாக தகவல்கள் என்பது கூறப்படுகிறது. ஆனால் அதிகாரப்பூர்வ தகவல் என்பது எதுவும் நமக்கு கிடைக்கப்படவில்லை. ஆனால் ஒட்டுமொத்தமாக பயணித்த பயணிகளின் இந்த விபத்து மற்றும் இந்த விபத்து நேர்ந்ததற்கான அந்த காட்சிகளை பார்க்கும்போது இது கோர விபத்தாக இருக்கக்கூடும் என்பதாகவும், எனவே அந்த மாநில அரசு தரப்பில் அதற்கான துரிதமான நடவடிக்கை என்பதும் வேகம் எடுத்து அதனை மீட்கக்கூடிய பணிகள் என்பதை நடைபெற்று வருகிறார்கள். குறிப்பாக அருகாமையில் இருக்கக்கூடிய CRPF வீரர்கள் உதவி தேவைப்படும் என்றால் அவர்களையும் அழைத்துக் கொள்ளலாம் என்பதற்கான திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் தகவல் என்பது கிடைக்கப்படுகிறது. முதற்கட்டமாக மாநில முதல்வர் பூபேந்தர் பட்டேல் தற்போது அதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள். மீட்பு பணிக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த விபத்து தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் மாநில முதல்வருடன் ஆலோசனை மேற்கொண்டு இந்த விபத்திற்கான காரணம் என்ன, அவர்களுக்கான மீட்பு பணிகள் எந்த அளவிற்கு நடைபெறுகிறது என்பது தொடர்பாக தொலைபேசி வாயிலாக கேட்டறிந்ததாகவும் தகவல்கள் என்பது தொடர்ந்து நமக்கு கிடைக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக A1 171 என்ற ஏர் இந்தியா விமானம் அகமதாபாத்தில் இந்த விபத்துக்குள்ளாகி இருப்பதாக தகவல் கூறப்படுகிறது. இதிலும் குறிப்பாக இந்த விமானத்தில் 242 பயணிகளுடன் 10 விமானிகள் மற்றும் அந்த விமானத்தைச் சேர்ந்த அந்த பணியில் ஈடுபடக்கூடியவர்கள் என 10 நபர்கள் என ஒட்டுமொத்தமாக 250க்கும் மேற்பட்டவர்கள் இந்த விமானத்தில் பயணம் மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக தரையிலிருந்து 825 உயரத்தில் இருந்து இந்த விமானம் என்பது சென்று கொண்டிருக்கும் போது கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக தரைமட்டத்திலிருந்து 825 அடி உயரம் என்பது மிகவும் உயரமான பகுதியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த உயரத்திலிருந்து விமானம் கீழே விழும்போது எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருந்தாலும் கூட அவை கிராஸ் ஆவதற்கு, அதாவது வெடிப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படியான சூழ்நிலையில் அந்த உயரத்திலிருந்து கீழே விழும்போது அந்த விமானத்தில் பயணிக்கக்கூடிய பயணிகளின் நிலை மிகவும் மோசமாக இருக்கும் என்பதாகவே அங்கு சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களாகவும் நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே முதற்கட்டமாக இந்த விபத்து நிகழ்ந்ததற்கான காரணங்களை விசாரிப்பதை விட அவர்கள் அந்த விமானத்தில் சிக்கியிருக்கக்கூடியவர்களின் மீட்டு அவர்களுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சைகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை தற்போது விரைந்து எடுத்து வருகின்றனர்.